காதலால் கைதியானேன் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. அன்று இரவு உணவில் மயக்க மருந்து கொடுத்து அவளோடு உடனிருந்த இன்னொரு பெண்ணையும் மயங்க வைத்தனர். அனைத்து பெண்களும் நன்கு தூங்கிவிட்ட நேரம் வார்டனோடு இரண்டு பெண்களும் சேர்ந்து ஸ்ருதியை தூக்கி கொண்டு அந்த அறையை விட்டு வெளியே வந்தனர். அங்கே ஒருவன் இருக்க அந்த வேனில் அவளை ஏற்றிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். ஒரு மூணு மணி அளவில் திரும்பி கொண்டு வந்து அவளை விட்டனர். கலைந்த உடையை சரி செய்து அவளை அப்படியே எப்படி படுத்து இருந்தாலோ அப்படியே படுக்க வைத்து விட்டனர். மறுநாள் எழுந்ததும் தன் உடலில் சற்று வித்தியாசம் தோன்றியது ஸ்ருதிக்கு. அடித்து போட்டது போன்று அப்படி ஒரு வலி, அந்தரங்க இடத்திலும் வலிப்பது போன்றுதான் தோன்றியது. உடனே குளியலறைக்கு செல்லவே அவளுக்கு பீரியட்ஸ் வந்துவிட்டது. மதிய நேரம் அவள் மெடிக்கல் ஷாப் சென்று வயிறு வலிக்கான மாத்திரை வாங்கலாம் என நினைத்து ஹாஸ்டல் அறையை விட்டு வெளியே வரும்போது முன்னே இருந்த வார்டன் என்னவென்று கேட்டார். அவள் அதை கூறவே, இதுக்கான மாத்திரை தான் என்கிட்ட இருக்குமா, நான் தாரேன் என கூறி ஒரு மாத்திரையை கொடுத்ததும் அவளும் அதை வாங்கி போட்டு அன்று முழுவதும் ஓய்வெடுத்தாள். நான்கு நாட்கள் கழித்து அவனுக்கு அவளுக்கு விட்டு விட்டு வயிறு வலிக்க ஆரம்பித்தது. நாட்களும் கடந்து சென்று கொண்டிருக்க அவளுக்கு ஒரு வித்தியாசமும் தென்படவில்லை. ஒரு மாதம் கடந்துவிட அடுத்த மாதமும் அவளுக்கு பீரியட்ஸ் வர அப்போதும் வயிறு வலிக்க ஆரம்பித்தது. இம்முறை மருத்துவமனை சென்று பரிசோதித்து வரலாம் என நினைத்து யாரிடமும் கூறாமல் மருத்துவமனை சென்று விட்டாள். அப்பொழுது அங்கே மருத்துவர் அவளை பரிசோதித்து பார்க்கும் போதுதான் அவள் செக்ஷுவல் உறவில் இருந்தது புரிந்தது. நீ உடலுறவில் இருந்ததால தான் இந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமுங்கிறதால கூட உனக்கு இப்போ வலி இருக்கும் என்று அந்த மருத்துவரோ அவளின் ரிப்போர்ட்டை பார்த்து என்னென்னவோ கூறிக்கொண்டே போக அதிர்ந்து விட்டாள் ஸ்ருதி. இது எப்படி சாத்தியமாகும்? தான் வெர்ஜின், அப்படி இருக்க இவர்கள் எப்படி இவ்வாறு கூறலாம் என நினைத்து அவரிடமே அந்த சந்தேகத்தை கேட்க, இல்லம்மா நீ வெர்ஜின் எல்லாம் இல்ல, நீ உடலுறவுல இருந்திருக்க, ஒரு மாசத்துக்கு மேல இருக்கும் என்றதும் அவளுக்கு தலையை சுற்றும் உணர்வுதான். டாக்டர், இதனால எனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா என்று கேட்கவே, நோ ப்ராப்ளம், உன்னோட உடம்பு நல்ல ஆரோக்கியமா தான் இருக்கு என்க சரியென கூறி அங்கிருந்து வெளியேறினாள். அவளின் மனம் என்ன தோன்றுகிறது என்பது அவளாலே புரிய முடியவில்லை. இதை யாரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, எப்படி இதை போல் தான் வெளியே கூற முடியும்? அப்படி யார் யாரோடு உடலுறவில் இருந்தாய் என்று கேட்டால் தான் யாரை குறிப்பிட முடியும்? எதுவுமே தெரியாது முடங்கி முடங்கி ஹாஸ்டலுக்குள்ளே பைத்தியம் பிடித்தது போல் கிடந்தாள். கல்லூரிக்கு செல்லலாம் ஹாஸ்டலில் கிடந்தவள் யோசித்து யோசித்து பார்க்கும் போதுதான் ஒன்று புரிந்தது.
என்றிலிருந்து தனக்கு இந்த வலி ஆரம்பித்தது என்று அன்று முந்தின நாள் தான் அதிக நேரம் உறக்கத்தில் இருந்தது நினைவு வந்தது. அப்படியென்றால் தனக்கு அன்றுதான் எதுவும் நடந்திருக்கிறது, நிச்சயம் வாய்ப்பிருக்கிறது என்பதை உணர்ந்தவளோ இதனை இப்படியே விடக்கூடாது, தன் கல்லூரி முதல்வரிடம் கூற வேண்டும் என்று. ஏதோ நடக்கிறது என்பது புரிய திருவேந்தன் இருக்கும் அறை நோக்கி சென்றாள். அவள் செய்த மிக பெரிய தவறு திருவேந்தனிடம் கூறுவதற்கு பதில் அவரின் மகள் தன் உயிர் தோழி இஷான்விடம் கூறியிருக்க வேண்டும் என்பதை அவளின் மனம் அப்போது உணரவில்லை. அவள் அனைவருக்குமாக பார்த்தாலே தவிர தன்னை மட்டும் என மனதில் நினைக்க மறந்ததாலோ திருவேந்தனிடம் சென்று நின்றாள். அனுமதி வாங்கி உள்ளே நுழைய, என்ன வேணும், ஏதாவது பிரச்சனையாமா? வகுப்பு நடந்து கொண்டிருக்கும் நேரம் வகுப்பினை கவனிக்காத இந்த பெண் தன்னறையில் வந்து தன் முன் நிற்கவே யோசனையோடு கேட்டார். அவளும் தனக்கு நடந்த பிரச்சனையெல்லாம் கூற ஆரம்பித்தாள். அப்போ இப்ப என்னம்மா சொல்ல வர? ஹாஸ்டல்ல இருக்கிறவங்க தான் காரணம் நீ சொல்ல வரையா என்று அவரோ அவள் கூறிய அனைத்தையும் கேட்டுவிட்டு பின் இவர் கேட்க, இல்ல சார், நான் அப்படிலாம் சொல்லல. ஆனா எனக்கு நடந்த பிரச்சனை வேற யாருக்கும் நடக்க கூடாது அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ஹாஸ்டல்ல தான் ஏதோ பிரச்சனை இருக்கு, நீங்க என்னன்னு கண்டுபிடிங்க சார். இல்லைன்னு நினைச்சுக்கோங்களேன், நம்ம போலீஸ்ல கேஸாவது கொடுப்போம் சார், வாங்க சார் என்று அவளோ முடிவோடு இருப்பதாக கூறினாள். இப்ப என்னம்மா உனக்கு நடந்ததுக்கு யார் காரணம்னு கண்டுபிடிக்கணும், மற்றவங்களுக்கு இதே மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு நீ நினைக்கிற. உன்னோட மனசு எனக்கு நல்லாவே புரியுது. காலேஜில் பெரிய பிரச்சனை வரும், அதனால இங்கே படிக்கிறவங்களோட இமேஜ் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நம்மளே நேராக போயிடலாம் என்று அந்த மதிய நேரம் கல்லூரியிலிருந்து வெளியேறினர். தந்தையோடு ஸ்ருதி சென்றதை அங்கிருந்தும் இஷான்வி அறிய தவறினாள். காவல் நிலையம் செல்லாது அவர்களின் கார் அரை மணி நேர பயணத்திற்கு பிறகு ஒரு வீட்டின் முன்னே சென்று நின்றது. அந்த மிகப்பெரிய பிரம்மாண்ட வீட்டை பார்த்தவாறு காரிலேயே ஸ்ருதி அமர்ந்திருக்க, இறங்குமா என கூறியவரோ அந்த காரில் இருந்து இறங்க அவளும் அவரை பின்தொடர்ந்து இறங்கினாள். யாரோட வீடு சார் இது? ஏன் நம்ம இங்கே வந்திருக்கோம் என்று சந்தேகத்தோடு கேட்கவே, உள்ள வாமா, நான் இருக்கேன்ல வா என கூறிக்கொண்டு உள்ளே அழைத்து சென்றார். அங்கே அந்த வீட்டின் ஹாலிலேயே பரந்தாமன் தான் அமர்ந்திருந்தார். அது பரந்தாமனின் கெஸ்ட் ஹவுஸ். என்றாவது ஒரு நாள் தன்னை தேடி ஸ்ருதி வருவாள், வந்தால் தன்னிடம் இவ்வாறெல்லாம் கூறுவாள் என அறிந்தேவும் வைத்திருந்தார் திருவேந்தன். அதனால் இப்போது அவன் கூறிய உடனே பிரச்சனை எதுவும் வந்துவிடக்கூடாது, தன் கல்லூரியின் பெயர் கெட்டுவிடக்கூடாது என்ற நினைப்பிலே அவளை இவர்களே பார்த்து கொள்ளட்டும் என நினைத்து கொண்டே இங்கே அழைத்து வந்து விட்டார். ஒரு பெண்ணோடு வந்து நின்ற திருவேந்தனை கண்ட பரந்தாமனும், என்ன திருவேந்தன், யார் இந்த பொண்ணு, எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்திருக்க கேட்கவே, இந்த பொண்ணுக்கான பிரச்சனைய நீங்களே கேட்டு தயவு செய்து ஹேண்டில் பண்ணி வச்சிருங்க சார், எனக்கு காலேஜில் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், நீ பேசிட்டு பொறுமையா வாமா, நான் உனக்கு டாக்ஸி எல்லாம் புக் பண்ணிடுறேன், எந்த பிரச்சனையும் வராது, இவங்க உன்னை பத்திரமா அனுப்பி வச்சிருவாங்க என கூறியவருக்கு அதற்கு மேல் அந்த நொடி அங்கே நிற்க முடியவில்லை. நெருப்பின் மீது நிற்பது போன்று இருந்தது. தானே அந்த பெண்ணை யமலோகத்தில் தள்ளுவது தெரிந்தும் தன் மனதை கல்லாக்கி கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார். தன்னை தனித்துச் செல்லவிட்டு இவர் ஏன் இவ்வாறெல்லாம் செய்கிறார் என்ற யோசனையோடு அவளோ அமைச்சர் பரந்தாமனை கண்டவாறு நின்று கொண்டிருந்தாள். உட்காருமா, நான் அமைச்சர் பரந்தாமன், என்ன நல்லாவே தெரியும் உனக்கு, என்ன பிரச்சனைனாலும் சொல்லு, நான் அதை சரி பண்ணி விடுறேன். ஒரு நிமிஷமா, நான் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி சொல்லிடுறேன், அதுக்கு முன்னாடி என கூறியவரோ தன் கைபேசியை எடுத்து யாருக்கோ அழைத்து உடனே வருமாறு கூறினார். அடுத்த பத்து நிமிடத்தில் அங்கே ஒரு நால்வர் வந்து நின்றனர். பார்ப்பதற்கு ரவுடிகள் போன்று முரடனாக தெரியவே அவர்களை நால்வரை இவளை சுற்றி வளைத்து நின்றனர். அதை கண்டு பயந்தவளோ, சார் என்ன பண்றீங்க நீங்க, என்ன விடுங்க என்றவளோ பயத்தோடு மறுபடியும் தன்னை எதுவும் செய்து விடுவார்களோ என்ற நினைப்பிலே அங்கிருந்து செல்ல துடிக்கவே பிடித்து கட்டி போட்டு வைத்து மிரட்ட ஆரம்பித்தனர். இப்பொழுது ஸ்ருதி அவர்களின் பிடிக்குள் இருக்கவே பயத்தோடு எச்சிலை விழுங்கிக் கொண்டு அவர்கள் அனைவரையும் கண்டவாறு அமர்ந்திருந்தாள். நான் ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது, நீ இந்த விஷயத்த வெளியில சொல்லாம இருக்கணும். நீ அப்படி சொன்னேன்னு நினைச்சுக்கோ, அப்புறம் உன்னோட உயிருக்கு மட்டும் ஆபத்து இல்லை, உன்னை பெத்தவங்க உயிருக்கும் ஆபத்து. அதனால நீ என்ன பண்ற, யார்கிட்டையும் இந்த தகவலை சொல்லாம ஊரை விட்டு ஓடி போயிரு. இல்லைன்னு நினைச்சுக்கோ இந்த நிமிஷம் என கூறிக்கொண்டு அங்கிருந்த ஒரு ஷார்ப்பான கத்தியை எடுத்து காட்ட அதில் பயந்து நடுங்கினாள். நீ இங்கிருந்து போனாலும் ஏதாவது எக்கு தப்பா பண்ணணும்னு நினைச்சாலும் நாங்க சும்மா விட மாட்டோம். உனக்கு அமைச்சர் பதவி பத்தி நல்லாவே தெரியும். பணத்தை வீசினா போதும், ஆட்கள் நீ எந்த திசைக்கு போனாலும் இருக்கத்தான் செய்வாங்க. அதனால நீ என்ன பண்ற, இந்த இந்தியாவை விட்டு எங்கேயாவது போயிரு. ஆனா நீ எங்க கண்ணு முன்னாடி இருக்கவே கூடாது.
உனக்கு நடந்த இந்த விஷயத்த நீ வெளியே சொல்லவும் கூடாது. ஆமா, உன்னை ரேப் தான் பண்ணாங்க, உன்னை கடத்திட்டு போய் தான் ரேப் பண்ணாங்க, அதுக்கு என்ன இப்ப? சரி, அதையும் மீறி நீ வெளியில சொல்ல நினைக்கிறியா? போ சொல்லு. ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட போவியா, போலீஸ் கிட்ட போவியா, யார்கிட்ட வேணாலும் நீ போய் சொல்லு. உனக்கும் இதனால பிரச்சனை தான், உன்னோட மானம் தான் வெளியே போகும். அப்புறம் கல்யாணம் பண்ணவே வாழ்க்கை முழுக்க இப்படியே இருந்துருவ. பார்க்குறவன் எல்லாம் வரியா வரியான்னு கூப்பிட அவன் கூட எல்லாம் போய் படு என்று அவர் கொச்சையாக பேச முகத்தை அருவருப்பாக வைத்து கொண்டாள். இங்க பாரு, உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ சொல்லு, நான் தரேன். பணத்தை வாங்கிட்டு ஒழுங்கா எங்கேயாவது போற வழியை பார்த்து உன் குடும்பத்தையும் கூட்டிட்டு போயிரு. உனக்கு நடந்ததுக்கு உன்னை பெத்தவங்களுக்கும் தெரிஞ்சா அவங்க ரொம்ப வேதனைப்படுவாங்க. அதை விட அவங்கள நான் வேதனைப்பட வைப்பேன். ஏன்னா நீ இந்த விஷயத்த வெளியில சொன்ன அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷமும் என் பசங்களுக்கு எப்பெல்லாம் பசிக்குதோ அப்பெல்லாம் உன்னை இரையாக்கி விடுவேன். என்ன புரிஞ்சது தானே? அதனால நீ யார்கிட்டையும் சொல்லாம மூட்டையை கட்டிட்டு ஓடி போயிரு என்று மிரட்டவும் அவளும் அங்கிருந்தவர்களை ஒரு பார்வை பார்க்க அவர்களும் செய்யக்கூடியவர்கள்தான் என்று புரிந்தது. தனக்கு தன் மானமும் கற்பும் ரொம்ப முக்கியம் என நினைத்து பயத்தோடு அங்கிருந்து எழுந்து சரி என ஒத்துக்கொண்டு வெளியேறினாள். வாசலை நோக்கி சென்றவளை அழைத்து, தப்பு பண்ணணும்னு நினைச்சேன் அதுக்கப்புறம் என்று சுற்றியுள்ளவர்களை காணவே அங்கிருந்து வேகமோடு சென்று விட்டாள். அப்போதைக்கு அந்த பிரச்சனையை ஒரு வழியாக பரந்தாமன் முடித்து வைத்து விட்டார். மறுநாள் கல்லூரியில் இருந்து டிசி வாங்கி கொண்டு தன் குடும்பத்தாரை அழைத்து கொண்டு சென்று விட்டாள். அப்படியே நாட்கள் கடக்க திடீரென திருவேந்தனிடமிருந்து மறுபடியும் பரந்தாமனுக்கு அழைப்பு வந்தது. அதை கண்ட பரந்தாமன் மனமோ, அதான் அந்த பொண்ணை அனுப்பி வச்சு இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆயிருக்கும்ல, இப்ப என்ன பிரச்சனை என நினைத்தவாறு தன் கைபேசி எடுத்து என்னவென்று அதை அப்படியே கேட்க தன் மகள் அந்த பெண்ணை தேடுவது பற்றி கூறினார். அப்படியா? அப்ப உன் பொண்ணை நீ தனியா விடாத. உன் பொண்ணு எங்கெல்லாம் போய் தேடுறாளோ நீயும் கூடவே போ. போய் நான் சொல்றத நீ சொல்லு. உன் பொண்ணு நம்புற விதத்துல நீ சொல்றத பொறுத்து இருக்கு. இனிமே உன் பொண்ணு அந்த பொண்ணை தேடக்கூடாது. அவ தேட ஆரம்பிச்சிட்டா அப்புறம் நமக்கு தான் பிரச்சனை. நீ இந்த விஷயத்தைய ஹேண்டில் பண்ணிக்கோ. இல்லைன்னா உன் பொண்ணுக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனை வரலாம். நீ முடிவெடுத்துக்கோ என பரந்தாமன் கூறிவிட்டு அழைப்பினை துண்டித்து விட்டார். பரந்தாமன் கூறியது போலே தன் மகளோடு சென்ற திருவேந்தன் திருவேந்தன் ஒரு வழியாக ஒரு கதையை கூறி முடித்து தன் மகளை நம்பும்படியாக வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டார். அதோடு அந்த பிரச்சனையை நல்லபடியாக முடித்து வைத்து விட்டார். மறுபடியும் மும்பையில் இருந்து வர இன்னொரு பெண்ணை அனுப்பி வைக்க அந்த பெண்ணுக்கும் இதேதான் நிகழ்ந்தது. அந்த பெண்ணும் மறுநாள் வயிறு வலியில் துடிக்க அதனை கண்டாள் இஷான்வி. அவளுக்கு வேறு வயிறு வலி என நினைத்து அவளும் அந்த நேரம் பிரச்சனையில் இருந்ததால் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. தன் உயிரை மாய்த்து கொள்ளலாம் என நினைக்கும் முந்தன நாள் திருவேந்தனுக்கு பரந்தாமன் செய்யும் செயல்கள் பிடிக்கவில்லை. தன் மகளுக்கு எதுவும் ஆபத்து வந்துவிடுமோ என்று எண்ணியே பரந்தாமனை சந்திக்க சென்றிருந்தார். அப்போதுதான் பரந்தாமன் மகனை வேறு தன் மகள் வேண்டாம் என்று கூறியிருக்கவே அண்ணன் வேறு கல்லூரி வேண்டும் என்று பிரச்சனை செய்யவே பேசி சரிகட்ட நினைத்தான். பரந்தாமனிடம் நேரில் சென்று, சார் என்னை மன்னிச்சிடுங்க, உங்க பையன் என் பொண்ணு வேண்டான்னு சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா எனக்கு என் பொண்ணோட சந்தோஷம்தான் முக்கியம். அதனால இனிமே என் காலேஜோட முழு பொறுப்பும் என் பொண்ணு தான் எடுத்து பார்த்துக்க போறா. நீங்க இனிமே இந்த வேலையெல்லாம் பண்ண வேண்டாம். உங்களுக்கு தேவையான பணத்தை நான் முழுசா செட்டில் பண்ணிடுறேன். எப்படியாவது இந்த காலேஜுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி முழுசா என்னோட காலேஜாகவே எனக்கு நீங்க கொடுத்துருங்க என்று தன் மனதில் நினைத்ததை அவரிடம் கேட்கவே, என்ன திருவேந்தன் திடீர்னு இப்படி வந்து சொல்ற? உன் காலேஜை வச்சுதான் எனக்கு பல மடங்கு லாபம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு, ஒரேடியா முடிக்க சொல்லிட்டு இருக்க. அதான் நான் உன் அண்ணன் பிரச்சனையில இருந்து எல்லாம் உன்னை காப்பாத்தி விட்டுட்டேன்ல, இன்னும் என்ன? உன் பொண்ணை எடுத்தா எடுத்துட்டு போட்டோம், உன் பொண்ணு ரன் பண்ணட்டுமே, இதனால என்ன இருக்கு? எதுக்கு நமக்குள்ள உள்ள டீலிங் முடிச்சுக்க பாக்குற சொல்லு என்று கேட்டார். இல்லை சார், நீங்க அந்த பொண்ணுங்களை கூட்டிட்டு போய் அப்படி பண்றது எனக்கு ரொம்ப தப்பா இருக்கு. என் பொண்ணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என் பொண்ணோட அப்பா நான் நினைக்கும் போது எனக்கு அப்படியே அருவருப்பா இருக்கு. நான் இந்த நிமிஷமே செத்து போயிடலான்னு தோணுது. அதனால இந்த விஷயம் என் பொண்ணுக்கு தெரியாம என்னால பாத்துக்க முடியாது. எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. இனிமே என் காலேஜ் பொண்ணுங்களை நீங்க எதிர்பார்க்காதீங்க, நான் அனுப்பவும் மாட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க சார். அதையும் மீறி நீங்க ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன்னா அதுக்கப்புறம் நான் பெரிய இடத்துல சொல்ல வேண்டியதா இருக்கும். இதனால உங்களுக்கு அரசியலையும் பிரச்சனை வரும். அதனாலதான் சார் சொல்றேன் என்று தன் மனதில் இருப்பதையெல்லாம் கூறிவிட்டு அவர் அங்கிருந்து செல்ல அங்கே இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தான் திருவேந்தனின் அண்ணன் கார்முகிலன்.
திருவேந்தன் பரந்தாமனை காண வருவதற்கு சில நிமிடங்கள் முன்புதான் அங்கு கார்முகிலன் வந்திருந்தார். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் நொடி திருவேந்தன் வரவே கார்முகிலன் ஓர் அறையில் இருந்து மறைந்து கொண்டார். இப்போது இவர்களின் பேச்சுவார்த்தையை கண்ட கார்முகிலன் இதை தனக்கு எப்படி பயன்படுத்த முடியுமோ அந்த வகையில் பயன்படுத்தி கொள்ள நினைத்தார். இப்போது அவரின் முன்னே வந்து நின்றவரோ, என்ன சார் அவனை அப்படியே விடுறீங்க? வெளியில போனா அப்புறம் உங்களுக்கு தானே பிரச்சனை. அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவன் நேர்மையா இருக்கா என்ன வேணாலும் பண்ணுவான் என்கவே, அதான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இவனை ஏதாவது பண்ணியே ஆகணும். இவனால் இன்னைக்கு ஒன்றும் யார்கிட்டையும் போய் எதுவும் பேச முடியாது, கம்ப்ளைண்ட்டு கொடுக்க முடியாது, வெளியில சொல்ல முடியாது. நாளைக்கு நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும் என்று யோசித்தவாறு இருக்க, எனக்கு ஒரு யோசனை இருக்கு, நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு வந்து அந்த காலேஜ் தேவைப்படுது, உங்களுக்கும் இந்த விஷயத்துல நல்லது இருக்கு, உங்களுக்கும் உங்களோட இந்த அரசியல் பதவி எப்பவும் நிலைச்சி இருக்கணும்னா நீங்க இதை பண்ணலாம். அப்படியா? அப்படி என்ன விஷயம் சொல்லு என்றதும், வேற வழி இல்லை, நாம பேசாம குடும்பத்தோட முடிச்சிட வேண்டியதான். திருவேந்தனோட பொண்ணு உங்களுக்கு பின்னாடி பிரச்சனையாக தான் வருவா, அதனால சேர்த்து முடிச்சு விடுவோம் என்றதும் நீண்ட நேரமாக பரந்தாமன் யோசித்து கொண்டே இருந்தார். நன்றி.